அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, நான் புவனகிரி சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் ராஜேஷ் பேசுறேன். விசிகாவிலேருந்து. நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஆ இருக்கு, சொல்லுங்க.
அண்ணா, இப்போ ஒரு மீட்டிங்ல வந்து தலைவரை வந்து வாடா போடா அப்படின்னு பேசுறீங்க, அதெல்லாம் தப்பு இல்லையாண்ணா? என்ன முறைண்ணா அதெல்லாம்?
இல்லை, அதாவது
இல்லை, அதாவதுலாம் இல்லைண்ணா, நீங்கள் வந்து பயணிச்சிருங்க, நீங்கள் வந்து நீங்களே வந்து செஞ்சதாவே இருக்கட்டும்.
நான் இல்லை நான் மறுப்பு சொல்லலை.
இன்னைக்கு ஒரு பார்வோற்றும் தலைவரை வந்து நீங்க வந்து தவறா பேசுறதுன்றது எங்களை போல இன்றைக்கு வளர்ற இளைஞர்களுக்கு மத்தியில் அது நீங்க இது வரைக்கும் உங்க சீனியரை நீங்க பழகுனவங்க, உங்க கூட உள்ளவங்க அமைதியா இருந்திருப்பாங்கண்ணா.
ம் ம்
உங்க காலகட்டத்தில் அரசியல் செஞ்சவங்க, உங்க காலகட்டத்தில் பயணிச்சவங்க வேணா அமைதியா இருந்திருக்கலாம். அது வந்து தவறான ஒரு கருத்து.
ம்
வாடா போடாங்கிறது, அவர் வந்து மிஷினை அங்கேயும் இங்கேயும் இது பண்றது தவறான வார்த்தை இல்லை. உங்களை எங்கேயாவது விமர்சனம் பண்ணிருக்காரா தலைவர்? உங்களை பத்தி பேசுறாரா?
எனக்கு இல்லை விமர்சனம். நான் இவ்வளவு நாளா 20 வருஷமா இது வரைக்கும் இப்படி பண்ணலை. எங்கேயா பேசிருக்கேன்? நான் கேட்டிருக்கீங்களா?
அது எனக்கு தெரியாது. நான் சின்ன, நாங்கெல்லாம் இப்பதான் நான் வந்து 10 வருஷம் தான் ஆகுது நாங்களாம் வந்து இளைஞர்கள்.
கேட்டிருக்கீங்களா? கேளுங்களேன். நான் இன்ன வரைக்கும் நான் அவரை கேளு, நான் உங்களை விட அவரோட பாசம் வச்சுக்குவேன், வளர்த்துவேன், ஆசைப்பட்டுவேன்.
சொல்லுங்க.
என் பேர்ல ஒரு வழக்கு போய் மனசாட்சி படி கொடுத்துருக்காரு. ஒரு கோடி கேட்டு என் பேர்ல கேஸ் போட்டிருக்காரு. அது மனசாட்சி விட்டு பண்ணியிருக்காரு. அந்த கோபத்துல தான் நான் பேசிருப்பேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
அப்படி இல்லைண்ணா, கோவம்ன்றது வந்து நம்ம சமூகத்துல நீங்க இந்த தலித் சமூகத்துல பிறந்துட்டு நீங்க வந்து உங்களுடைய உங்களுக்கு வந்து வாழ்க்கையில எங்க போய் நம்ம வந்து நத்தி பிழைக்க முடியுமோ அங்க நீங்க போய் ஒதுங்கிட்டீங்க.
இல்ல, அதாவது சரி, நீங்க சொல்றதெல்லாம் நான் மறுப்பு சொல்லலை. சரிங்களா?
ஆனா இது வரைக்கும் உண்மையா இருந்து போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு தலைவரை வந்து வாடா போடாங்கிறது நான் தான் கொண்டு வந்தேன்.
அது நான்
நீங்க அந்த மாதிரி பேசுறீங்க. அது வந்து நம்ம தலைவரோட வளர்ப்பு, நாங்களாம் தலைவரை பார்த்து வளர்ந்துருக்கோம் தான் இன்னைக்கு அண்ணன்ற உரிமையில நம்ம அன்பா பேசுறோம்.
ம்
இந்த மாதிரி தவறுகள் நீங்க இனிமே செய்யக்கூடாதுன்னா அதை திருத்திங்கண்ணா, அது ரொம்ப தப்புண்ணா.
ம்
அது உங்களை பற்றியோ இல்லை உங்களை போன்று போனவர்களை பற்றியோ என்றைக்கோ தலைவர் விமர்சனம் செய்து உண்டா?
சரி தம்பி, பார்த்துக்கலாம்.
நினைச்சு பாருங்க.
விமர்சனம் வச்சதால தான் அது ஒரு கூட்டத்தை வைக்கிறாரு.
1000 பேர் 1000 கேஸ் கொடுப்பான், சின்ன பசங்க எவ்வளவு கொடுப்பான், அதை பத்திலாம் அதுக்கெல்லாம் நீங்க தலைவரை காரணமா முடிச்சு போட முடியுமா?
அந்த பசங்க இல்லை, இவர் பண்ணியிருக்காரு. மெட்ராஸ் நான் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
அதுக்கெல்லாம் நீங்க சொல்லாதீங்கண்ணா. அவர் எப்படின்னா பண்ணுவாரு? எவ்வளோ தேசிய அரசியல் இன்னைக்கு எவ்வளவு முன்னெடுத்து எவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்க ஒரு உங்களெல்லாம் ஒரு பொருட்டா
இப்போ என் பேர்ல போட்டுக்காரு. ஏன்னா கேளும்பா, அவருக்கு ஃபோன் பண்ணி கேளு. ஏப்பா ஏங்க அவர் பேர்ல என்ன கேஸ் போட்டிருக்கீங்க, டெஃபர்மேஷன் கேள.
ஏன் உங்க பேர் அவர் போட போறாரு? உங்க பையன் திருமணத்துக்கு நீங்க அழைப்பு கொடுத்துருக்கீங்க, வந்திருக்காரு, எல்லாம் நகை நட்டு எல்லாம் செஞ்சிருக்காங்க, நல்லது கெட்டது பண்ணிருக்காங்க.
நான் போய் சொல்றேனா? நான் போய் சொல்றேனா?
நீங்க பொய் சொல்றது இல்ல. ஒரு உங்களை தனி உங்களை வந்து நீங்க பண்றது வந்து ஒரு பார்ப்பவர்கள் வந்து ஒரு ஆதிக்கத்தமா ஒரு கூட்டத்துல இந்த மாதிரி வாடா போடான்னு பேசுறது அவருடைய வந்து சுட்டி காட்டுறது ரொம்ப ரொம்ப தவறுங்க.
நான் என்ன கேளுப்பா, நான் என்ன சொல்ல வரேன், இல்ல என்ன கேளு, என் பேர்ல அவர் கேஸ் போட்டிருக்காரா இல்லையா?
அதை திருத்திங்க. இது வந்து தொடரக்கூடாது.
ஏன்னா அவர் அதாவது ரத்தன வழக்கறிஞர் அவரை விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவர் பேர்ல கேஸ் போட்டு என்ன ஏன் சேர்த்து அதுல போட்டாருன்னு கேள.
ரத்தன வழக்கறிஞருக்கெல்லாம் தலைவர் அதுல பொருட்டாவே நினைச்சது இல்லைங்க. இது வரைக்கும் ரத்தன வழக்கறிஞர் யாரா, எத்தனை வழக்கு யாராலும் உங்களுக்கு என்ன, உங்களை என்ன அதுல வந்து இது பண்ணிருக்காரு? அப்ப நீங்க வந்து இங்க பாருங்களேன், ஒரு ஒரு நீங்க வந்து நீங்க கேளுங்க, வந்து நீங்க வந்து வந்து இது மாதிரி வந்து ஒரு தவறான போக்கை கடைப்பிடிக்காதீங்க.
அப்ப அவர் தான் எல்லா கேஸும் நடத்தினவரு. கேளு. ம்
நம்ம வளர்றதுக்கு வந்து நம்ம வந்து தலைவரை வச்சுதான் நீங்க வளரணும் அப்படின்ற மாதிரி ஒரு கீழ்த்தரமான அரசியல் செய்றீங்க.
ம்
இதை திருத்திங்க.
இல்ல இல்ல, நான் அந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டேன்பா.
இது ரொம்ப தவறு.
அதெல்லாம் நான் வச்சு அவரை வச்சுலாம் அவரை கேளுங்க
வாடா போடான்னு சொல்றீங்க, கிறிஸ்டின் கழிசடைன்னு சொல்றீங்க. யார் கழிசடை? நீங்க தான் கழிசடை. அவரெல்லாம் கழிசடைன்னு சொல்லாதீங்க.
சார். நான் கழிக்கிறேன் இல்லைங்கிறது நாங்கள் தீர்மானிக்கிட்டோம்.
ரொம்ப தவறு. உங்க தவறை திருத்திங்கன்னா, உங்க தவறை திருத்திங்க. இதுக்கு மேல தலைவரை பற்றி எங்கேயாவது நீங்க பேசுறீங்கன்னா அது நல்லா இருக்காதுண்ணா.
நாம கேளு.
அதை திருத்திங்க.
ம் சரி, பார்த்துக்கலாம்.
அது இனிமே எங்கள் தலைவரை பத்தி நீங்க எங்கேயுமே பேசக்கூடாது.
அதான் தம்பி, நம்ம பேசிக்கலான்ட்டேன்.
பேசுங்க, சகோதரரா பேசிங்க தலைவரை.
அவரு ஏமா என்ன ம்
அவர் வந்து படித்தவர், பண்பாளர். எங்க தலைவர் வந்து இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு உயர்ந்து வந்து அது வேற பிரச்சனை. ஆனா நீங்க வந்து வாடா போடாங்கிற வார்த்தை அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இனிமே நீங்க உபயோகிச்சீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது இல்லைன்னா திருத்திக்கிங்க.
ம் ம் சரி
அன்பான தம்பியின் வேண்டுகோள், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். எங்க தலைவர் அப்படிதான் பக்குவப்படுத்தி வச்சிருக்காரு.
சரி சரி. ம் சரி சரி
வைங்க.
சரி.